வணக்கம். இன்னைக்கு நான் சாவை பத்தி தான் பேச போறேன். யாரு சாவை பத்தி? நம்ம சாவை பத்தி தான்.
என்னை பொறுத்தவரை எல்லாரும் அவங்க லைஃபோட கடைசி மொமெண்ட்ஸ் பத்தியும் funeral, அதாவது இறுதி சடங்கை பத்தியும் இளம் வயசுல இருந்தே யோசிக்கணும். நாம சாகர கடைசி நேரத்துல நாம நம்மள பத்தியும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைய பத்தியும் எந்த கவலையும் இல்லாம பெருமையா, ப்ரௌடா ஃபீல் பண்ணணும். அப்படி வாழணும். உங்க funeral ஒரு பெரிய இவெண்டா மாத்த நீங்க இப்போதிலிருந்தே பிளான் பண்ணலாம். நீங்க வாழ்ற வாழ்க்கை தான் உங்க funeral-க்கு நிறைய பேரை வர வைக்கும். நாம நம்ம லைஃபை எப்படி வாழ்ந்தோங்கிறது நம்ம இறுதி சடங்கப்போ கிளியரா தெரியும். அதுதான் நம்ம லைஃபோட ரிப்போர்ட் கார்டு. அப்போ எத்தனை பேர் நம்மள நினைச்சு சாகும் பொழுது நாம பட்ட கஷ்டத்தை நினைச்சு, நாம அவர்களுக்கு செய்த நன்மைகளை நினைச்சு வருந்துகிறார்களோ, அழுகிறார்களோ, எத்தனை கண்ணீர் துளிகளோ அத்தனை மார்க் உனக்கு. இறுதி மதிப்பெண், ஃபைனல் மார்க் உனக்கு அதுதான். அதனால நீங்க நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருங்க. நிறைய பேரோட ஏதோ அவங்க ரியல் கஷ்டத்தை சால்வ் பண்ணுங்க. அப்போதான் அவங்க அவங்க funeral-க்கு டைம் எடுத்து வந்து உண்மையாவே அழுவாங்க அல்லது உங்களுக்காக வருத்தப்படுவாங்க. Successful movie stars, politicians, பெரிய பிசினஸ் ஓனர்ஸ பாருங்க. அவங்க சாவு ஒரு பெரிய ஈவெண்டா, ஹாட் நியூஸா, ஷாக்கிங்கா பல பேருக்கு இருக்கும். நிறைய பேர் அவங்க லாஸுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க மக்களுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு காமன் மேன் ஆர் உமனுக்கு அட்லீஸ்ட் ஒரு டீசென்டான கிரௌடாவது இருக்கணும். உங்களுக்காக உண்மையாலே ஃபீல் பண்ணி அழுது உங்களை பத்தி நல்லதா பேசணும். உங்க குடும்பமும் மற்றும் பலரும் உங்களை மிஸ் பண்ணி அழுகணும். அப்போதான் உங்களுக்கு கிடைச்ச இந்த டைம்ல நீங்க ஒரு டீசென்டான வாழ்க்கை வாழ்ந்திருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க ஒரு குடும்ப தலைவனா தலைவியா இருந்தீங்கன்னா உங்க ஃபேமிலி அண்ட் டிபெண்டன்ஸை பார்த்துருக்கிறதுக்கு நீங்க ஒரு நல்ல அமௌண்ட் அல்லது சொத்துக்கள்ல சேர்த்து வச்சுட்டு போகணும். அதோட நீங்க வாழ்றப்போ உங்க பணத்தை வச்சு சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்க பல பேரோட ப்ராப்ளமை தீர்க்க நீங்க டைரக்டா ஹெல்ப் பண்ணிருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க லைஃபோட சக்சஸ்ன்றது நீங்க சம்பாரிச்ச பணமோ வாங்கின பொருளோ இல்ல. அது உங்க funeral, இறுதி சடங்கோட சக்சஸ்லவா இருக்கு. அந்த ஃபங்க்ஷனை நடத்துறதுக்காக மக்களை சேர்த்து வைங்க. நம்ம டெத் ஒரு ஹாட் நியூஸா, ஒரு பெரிய ஈவெண்டா மாத்துறதுக்கு நாம கிரீடி, பேராசைப்படலானே, தப்பில்ல. ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்ந்து நம்ம டிபெண்டன்ஸ்க்காக பணம் சேர்த்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி அவங்கள நம்ம கடைசி ஈவெண்ட்டுக்கு வர வைக்கணும். வாழும்போது சந்தோஷமா வாழலாம், கூட இதையும் செய்யணும். யோசிங்க. <laughs>